ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அதிக சத்துக்கள் நிறைந்த பச்சை பயிறு கடையல் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்குமே தெரியாதுங்க பச்சை பயிரில் இவ்வளோ டேஸ்ட்டான குழம்பு பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் அதிக சத்துக்கள் நிறைந்த ஹெல்த்தியான ரெசிபி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நல்லா அந்த கலர் மாறி வரணும். அதே சமயத்தில் அதிலேருந்து வாசனை நல்லா வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை ஆற விட்டுட்டு ரெண்டு கழுவு நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். கழுவி எடுத்துட்டு எந்த கப்புனால ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தீங்களோ அதே கப்புனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போது இதில் ஒரு எட்டுலேருந்து பத்து பல் வரைக்கும் நீங்கள் பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நாலு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வீடியோக்காகலாம் சொல்லலைங்க, ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே அதோட டேஸ்ட் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இதில் ஒரே ஒரு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேஸ் ப்ராப்ளம் வரும், அதனால் பெருங்காயத்தூள் கம்பல்சரி ஆட் பண்ணணும். இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது இந்த பச்சை பயிறு நல்லா வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக விளக்கெண்ணன்னு சொல்லுவாங்கள்ல, கேஸ்டர் ஆயில், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணால் தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக வெந்து வரும். இதை வந்து நான் ஆறு விசில் விட்டு எடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இதை வந்து நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. மிக்சிலெல்லாம் அடிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் கடைஞ்சி தான் எடுக்கணும். நீங்கள் இந்த அளவுக்கு மத்து வச்சு கடைஞ்சாலே சூப்பராக நமக்கு நல்லா பூ போல் வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட்டு நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தாளிப்பு நமக்கு நல்லா வெடித்து வரணும். அடுத்து இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இதை நல்லா வெடிக்க விட்டு இப்போது இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயன்றது நமக்கு ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை ரெண்டாக மூணாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி நல்லா இடித்து இதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு இது ரெண்டுமே நல்லா அந்த ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். அடுத்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மசாலா எல்லாத்தையும் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கருகிடும். அந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்லேயே அது என்ன ஆகும், நல்லா நமக்கு பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போது இதை எடுத்து ஆல்ரெடி கடைஞ்சி வச்சுருக்கிற பச்சை பயிரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை வந்து நீங்கள் கடைசியாக தான் ஆட் பண்ணணும். இது உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கடைசியில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான கடையல்.